குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குமான பிறப்பு முதல் இறப்பு வரை பொது பலன்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம ஹஸ்த நட்சத்திரத்தை பார்க்க போகிறோம். ஹஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் வர்றது. பதிமூணாவது நட்சத்திரம் ஹஸ்தம். பதிமூணாவது நட்சத்திரம்ன்றது எப்பயுமே வந்துட்டு ஒரு ஒரு ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு தன்மையுடைய நட்சத்திரம். ஏன்னா பதிமூணாவது நட்சத்திரம் பல விஷயங்களை முடிச்சு வைக்கக்கூடியது. முடி முடியறது அப்படின்னா சாபங்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கவங்களோட முடியும். அதாவது வம்ச வம்சமாக சாபம் வந்துட்டு இருக்குன்னா அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறகுதுன்னா அந்த குழந்தையோட அந்த சாபம் முடிவுக்கு வரும். அது மாதிரி பல விஷயங்களை முடிச்சு வைக்கக்கூடிய தன்மை அந்த பதிமூணாவது நட்சத்திரத்துக்கு உண்டு. கன்னி ராசி புதனோட ராசி. அந்த புதனுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடியது. புதன்னாவே கால்குலேஷன், ஆராய்ச்சி, ரிசர்ச்சு, கணக்கு, ரொம்ப நுணுக்கமாக யோசிக்கிறது, கெட்டிக்காரத்தனமாக தொழில் பண்ணுறது, கெட்டிக்காரத்தனமாக உறவுகளை புதுப்பிச்சுக்கிறது, மூணாவது நபர்கள்ட்ட கூட காரியம் சாதிச்சுக்கிறது, இதெல்லாம் புதனுடைய அந்த ஆதிக்கம். கலைகளில் வித்தகன் புதன். ஜோதிடம், மாந்திரிகம், மருத்துவம், இந்த மாதிரி கலைகளில் வித்தகன் புதன். அப்போ இதெல்லாம் இந்த புதனுடைய தன்மைக்கு கீழே வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து வரும். அதை தவிர புதன், அதாவது ஹஸ்த நட்சத்திரமே பார்த்தீங்கன்னாக்க சந்திரனோட நட்சத்திரம். ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் மூணு சந்திரனோட நட்சத்திரம். அதுல ஹஸ்தம் நடு நட்சத்திரமா வருது. இந்த ஹஸ்த நட்சத்திரம் குருவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரம் ஒரு சுப நட்சத்திரம். ஆதித்யன் அப்படின்ற அந்த, அதாவது இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை ஆதித்யன்னு சொல்லுவாங்க. அதாவது சூரிய பகவான் உதயமான நட்சத்திரத்தை ஹஸ்த நட்சத்திரம் தான் சொல்லுவாங்க. சூரியன் அவதரித்த நட்சத்திரம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஹஸ்தத்தினுடைய சிறப்புகள். ஹஸ்த நட்சத்திரத்தினுடைய சின்னம் பார்த்தீங்கன்னாக்கா கை, அப்படி சின்முத்திரை காட்டுற மாதிரி இருக்கக்கூடிய அந்த கை, புரியுதுங்களா? பொதுவாகவே கை இப்படி ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருந்தாலும் சரி, இப்படி இப்படி இருந்தாலும் சரி, கை அப்படின்றத வந்து ஹஸ்த நட்சத்திரத்தை அதனுடைய குறியீடாக நம்ம எடுத்துக்கலாம். ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு புதனினுடைய புத்திசாலித்தனமும் சாதுரியமும் சந்திரனுடைய வளைந்து நெளிந்து செல்லக்கூடிய தன்மையும் ஒருங்கே இருக்கும். இவங்க ரொம்ப அதிகமா வளவளன்னு பேசக்கூடிய ஆட்கள் கிடையாது. ஆனா உணர்ச்சி வசப்பட்டாங்கன்னா ரொம்ப பேசிடுவாங்க. வார்த்தைகள் த தடமாறி தடுமாறி போயிடும். காசு விஷயத்துல ரொம்ப சிக்கனமான ஆட்கள். தனக்காகவும் சரி அடுத்தவங்களுக்காகவும் சரி ரொம்ப அளவாதான் செலவு பண்ணும். ஆனால் தேவை ஏற்பட்டால் ஒரு சூழ்நிலையில இவங்களா இப்படி செலவு பண்றாங்கன்ற அளவுக்கு காசை தண்ணி மாதிரி வாரி இறக்கக்கூடிய ஆட்கள்.
பொதுவாக செலவு பண்ண மாட்டாங்க. சில சுச்சுவேஷன்ஸ் எப்பயாவது வந்தால் காசை கவலையே படாமல் தண்ணி மாதிரி ஊதி தள்ளுவாங்க. அந்த சில சுச்சுவேஷன்ஸ்ன்றது சில நபர்களுக்காகன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அவங்களுக்காக மட்டும்தான் செலவு பண்ணுவாங்கன்ற மாதிரி எடுத்துக்கலாம். இவர்களுடைய பிறக்கும் போது சந்திர தசையில பிறக்கிறாங்க. சந்திர தசை பத்து வருஷம். ஸோ எப்படியும் ஒரு விவரம் தெரியும் போது சந்திர தசை முடிஞ்சிடும். அப்போ விவரம் தெரிஞ்சு ஸ்கூல் படிப்பு படிக்க ஆரம்பிக்கிற காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு ராகு தசை ஸ்டார்ட் ஆயிடுது. ராகு தசை அப்படின்றது வந்துட்டு பதினெட்டு வருஷ தசை. இவர்களுக்கு எப்படியுமே வந்துட்டு கல்லூரி படிப்பை முடித்து வேலைக்கு போய் திருமணம் செய்யக்கூடிய அந்த காலகட்டம் வரைக்கும் ராகு தசை இருக்கும். சிலருக்கு ராகு முடிஞ்சு குரு தசையில கூட திருமணம் ஆகும். பட்டு படிப்பு வேலை எல்லாமே வந்துட்டு ராகு தசையிலே நடந்துடும். அப்போ ரொம்ப அதாவது ஹஸ்தத்திலே வந்துட்டு நாலாம் பாதத்துல இருபத்தி ஒன்பது டிகிரி அந்த மாதிரிலாம் பிறந்திருந்தா மட்டும்தான் ராகு தசையில படிப்பு மட்டும் முடிப்பாங்க, வேலை வெட்டின்றது குரு தசையில கிடைக்கும். சரிங்களா? பட் அது இல்லாத பட்சத்தில் பொதுவாகவே அவங்க வந்து ராகு தசையில் தான் வேலை, உயர்கல்வி இதெல்லாமே வந்துட்டு ஏற்படக்கூடியது. ராகு கல்வி கற்கக்கூடிய டீனேஜ் பருவத்தில் வருவதால் இவங்களுக்கு கல்வியில ஒரு ஒரு பே பேக் ஒரு ஒரு பேக்லாக் சொல்லுவாங்கல்ல, ஒரு ஒரு ஃபெயில் ஆகி திருப்பி படிக்கிறது, அல்லது ஒரு ஏதோ ஒரு குடும்ப பிரச்சனையாலேயோ உடல்நல பிரச்சனையாலேயோ ஸ்கூல் டிஸ்கண்டினியூ பண்ணி திருப்பி அதே வகுப்புல படிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம். சில நபர்களுக்கு அவங்களாவே வந்துட்டு கோர்ஸ், நான் இந்த கோர்ஸ் படிக்கல அடுத்த கோர்ஸ் படிக்கிறேன்னு சொல்லிட்டு லெவன்த்து சேர்ந்து இப்போ ஒரு சயின்ஸ் குரூப் எடுத்துட்டு அப்புறம் இல்லை இல்லை நான் ஆர்ட்ஸ் படிக்கிறேன்னு திருப்பி லெவன்த்லேயே அடுத்த வருஷம் ஆர்ட்ஸில் சேர்றது, இந்த மாதிரியான வேலைகளை செய்வாங்க. இது வந்து இந்த கன்னிராசியினுடைய நேயர்களுக்கான அமைப்பு. அதாவது கன்னிராசியில அஸ்தத்தினுடைய அமைப்பு இது. சுபகாரியம் காரியங்கள் எல்லாத்தையுமே குரு தான் கண்ட்ரோல் எடுத்து செஞ்சு கொடுப்பாரு. ஆனால் அதில் ஒரு ட்ரிக் என்னன்னா, இந்த குருவினுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க எல்லாருக்குமே, இந்த அதாவது குருவுடைய கர்மாவை சுமந்து வரக்கூடிய நபர்கள், இந்த அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருக்குமே காசு பணம் கொடுக்கல் வாங்கல சிக்கல் இருக்கும். கொடுத்த காசை திருப்பி வாங்க முடியாம, வாங்கின காசை திருப்பி கொடுக்க முடியாம, காசையே வாங்காம வாங்கிட்டேன்னு சொல்லி ஒரு கெட்ட பேரை சுமக்கிறது, உங்ககிட்ட இருந்து காசை வாங்கிட்டு நான் அப்படி ஒரு நான் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லைன்னு உங்களை ஏமாத்துறது, இந்த மாதிரி ஏதாவது வில்லங்கங்கள் இருக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் பிறக்கக்கூடிய குடும்பத்துல கருக்கலைப்புன்றது கடந்த காலங்களில் நடந்திருக்கும். அதே மாதிரி நீங்க உங்களுக்கு குழந்தை பிறக்குதுன்னா கருச்சிதைவுன்றது ஏற்பட்டால் உங்களுக்கு குருவோடைய கர்மா கழிஞ்சிரும். ஸோ ஆனா நீங்களா கருக்கலைப்பு செஞ்சீங்கன்னா இன்னும் பத்து ஜென்மத்துக்கு அந்த கர்மா தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதனால தயவு செய்து கருக்கலைப்பை செய்யவே கூடாது. கருக்கலைப்பை செய்யவும் கூடாது. கருக்கலைப்பு செய்யற இடத்துல வேலை பார்க்கறதும் தப்பு, கருக்கலைப்புக்கு துணையாக இருக்கிறதும் தப்பு. அட எதுவுமே இல்லை, குடும்பத்துல ஒரு ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி குழந்தை ரெண்டு ரெண்டு குழந்தை ஆல்ரெடி இருக்கு, மூணாவதா கன்சீவ் ஆகி இப்போ இப்பதான் தெரிஞ்சது, நாலு மாசம் ஆகி போச்சு, என்ன பண்றது அப்படின்னு கேட்குறாங்கன்னா, நீங்க அஸ்த நட்சத்திரக்காரங்களா இருக்கீங்கன்னா தயவு செய்து கருச்சிதைவு பண்ணிருங்கன்ற வார்த்தையை உங்க வாயிலன்னு சொல்லிடாதீங்க. சொல்லிட்டீங்க மாட்டிக்குவீங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்த அந்த பரம்பரையில குழந்தைகள் இறப்பு இருக்கும், அல்லது குழந்தைகள் பிறந்தும் மூல வளர்ச்சி இல்லாம அந்த மாதிரி ஊனமுற்று, அதனால குழந்தைகளை பார்த்து பெரியவங்க ஃபீல் பண்ணிட்டே இருக்கக்கூடிய அந்த அப்பாவோ அம்மாவோ அந்த குழந்தையினுடைய நிலையை பார்த்து வருத்தப்படுற அந்த அந்த சூழ்நிலை இந்த ஃபேமிலியில வரும். மனைவி கணவன் இவங்க வந்து இவங்க வந்து பெண்ணாக இருந்தா கணவனை அடக்கி வைக்கக்கூடியவங்க. கணவன் வந்து இவங்களுக்கு அடங்கி போவார். இவங்க சொல்றதை கேட்கணும் கேட்கணும் கேட்க வச்சிருவாங்க. அப்படி கேட்காத கணவனா இருந்தா இவங்க விலகிடுவாங்க. இவங்க கொஞ்சம் டாமினன்ஸ் ஜாஸ்தி பெண்ணா இருந்தா. பெரும்பாலும் வேலைக்கு போற பெண்மணியாகவே இருப்பாங்க. ஒரு வீட்டில் சும்மா இருக்கிற மாதிரியான அமைப்புல ஏதோ ஒன்று பண்ணி காசு சம்பாதிக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. எதுவுமே இல்லைனாலும் சீட்டு போட்டு அதை பண்றது இதை பண்றது ஒரு நகையை வாங்குறது ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பணத்தின் மேலே இவங்களுக்கு அதிக அப்சஷன் இருக்கும். அப்சஷன் டுவர்ட்ஸ் மணி. அப்சஷன்னா என்ன தெரியுமா? ஒரு தீராத வேட்கை சம்பாதிக்கிறதுல. அதாவது அதுக்காக பணத்தை திருடிற அந்த மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. நியாயமான வழியில பணம் அதிகமா சம்பாதிக்கணும், சேர்த்து வைக்கணுன்ற அந்த அப்சஷன் இவங்களுக்கு ரொம்ப அதிகம். ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு தெய்வம்ன்றது வந்துட்டு ஐயப்பன். இந்த புலி மேல இருக்கிற மணிகண்டன் இருக்கார் இல்லையா அவர், அல்லது புலி மேல அமர்ந்திருக்கும் துர்க்கை, இவங்களையும் நீங்க வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? சரி, இன்னும் சொல்லணும்னா சொல்லிட்டே போலாம். நட்சத்திரத்தை பத்தி மணிக்கணக்காக பேசலாம், அவ்வளோ இருக்கு. இருந்தாலும் பதிவின் நீளம் காரணமா நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதுல நான் சொல்லியிருக்க விஷயங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுதோ அந்த அளவுக்கு அதை வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல எழுதுங்க, எதெல்லாம் உங்களுக்கு ஒத்து போச்சோ. இன்கேஸ் சில விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போகலாம், அதையும் நீங்க எழுதுங்க. உங்க ஜனன ஜாதகத்துல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா அதை தனிப்பட்ட கேள்வியா கேட்காதீங்க, அதாவது கமெண்ட்ஸ்ல கேட்காதீங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க. ஏன்னா உங்க ஜாதகத்தை கணிச்சு தான் சொல்ல முடியும், அதற்கு கட்டணம் ஆகும். ஸோ அதை வந்து கன்சல்டேஷன்ல தான் நீங்க எடுத்துக்கணும். இந்த பதிவு பிடித்திருந்தா உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் வராயஜோதிடன் ஜாமக்கொள்ளித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.